Hi friends, இன்னைக்கு நேர்கொண்ட பார்வை நிகழ்ச்சியில வேஃபார் பிலிம்ஸ் தயாரிப்புல டொமினிக் அருண் டைரக்ஷன்ல கல்யாணி பிரியதர்ஷன், நஸ்லன், சாண்டி மாஸ்டர் மற்றும் பலர் நடிப்புல வந்திருக்கிற புதிய மலையாள சினிமா Lokah சாப்டர் 1 சந்திரா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போயிடலாம். உலகத்தில் உள்ள தீய சக்திகளை கட்டுப்படுத்த வந்த தலைவன் தான் மூத்தவங்கிற மம்முட்டி. இவருடைய வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் வரும் படத்துல. இவருடைய ஏஜென்டான பிரகாஷ்ங்கிறவர் ஸ்வீடன் நாட்டில இருந்து சூப்பர் பவர் சக்தி கொண்ட சந்திராங்கிற கல்யாணி பிரியதர்ஷனை பெங்களூர்ல உள்ள தீய சக்திகளை அழிக்கிறதுக்காக வரவழைக்கிறாரு. கல்யாணி பெங்களூர்ல ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நைட்டு ஒரு கஃபேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பக்கத்து வீட்டுல மெடிக்கல் படிக்கிற சன்னிங்கிற நஸ்லன் தன்னுடைய 3 ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கிறேங்கிற பேர்ல சும்மா குடி பார்ட்டின்னு லைஃப் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய எதிர்த்த விட்டு கல்யாணியை பார்த்து அவங்க அழகுல மயங்குற நஸ்லன் மனசார அவங்களை காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. கல்யாணிக்கு அவரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சு போயிடுது. கல்யாணியை தன்னுடைய ஃப்ரெண்டுடைய பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்றாரு நஸ்லன். கொஞ்சம் கொஞ்சமா கல்யாணி நஸ்லன் கூட அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட மிங்கில் ஆயிடுறாங்க. பட் கல்யாணியோட சில வித்தியாசமான நடவடிக்கைகளால நஸ்லனுக்கு அவங்க மேல சின்ன ஒரு சந்தேகம் வருது. அதே ஊர்ல போலீஸ் நாச்சியப்பங்கிற சாண்டி மாஸ்டர் இவருடைய உயர் பெண் போலீஸ் அதிகாரி உதவியோட ஒரு குரூப் நைட் ஆட்டோல சில மனுஷங்களை கடத்தி அவங்களை கொண்டு அவங்களுடைய ஆர்கன்ஸை திருடி வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குரூப் ஒரு நாள் ராத்திரி கல்யாணியும் ஆட்டோல கடத்திட்டு போறாங்க. இதை பார்த்து கல்யாணியை காப்பாத்துறதுக்காக பின்னால துரத்தி வர்ற நஸ்லன் அங்க கல்யாணியோட ரத்த வெறி ஆட்டத்தை பார்த்து அதிர்ச்சியாய் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அப்புறம் தான் அவருக்கு உண்மைக்கு கல்யாணி யாரு, சூப்பர் பவர் உள்ள உமனா இல்ல ஸ்பைடர் உமனா இல்ல ரத்த கட்டேரி அலியங்காட்டு நீதியான அவங்க கதையோட சில அதிர்ச்சிகரமான உண்மைகள் தெரிய வருது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்ற படம் தான் Lokah சாப்டர் 1 சந்திரா. படத்துடைய நாயகி சந்திராவை கல்யாணி பிரியதர்ஷன். டைரக்டர் பிரியதர்ஷனுடைய மகளா இருந்ததாலோ என்னவோ இவங்க ஹீரோயினா நடிச்சு செலக்ட் பண்ணது ஃபுல்லா பாதிக்கு மேல நல்ல படங்களா இருந்தாலும் சேஷம் மைக்கேல் பாத்திமா படத்துல தான் முதல் முதல்ல இவங்க லீடிங் ஃபீமேல் ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் ஓரளவுக்கு ஓடிச்சுன்னா அன்னைக்கு சோசியல் மீடியாக்களால் அதிகம் ட்ரோல் செய்யப்பட்ட படமா இருந்தது சேஷம் மைக்கேல் பாத்திமா. அதுக்கப்புறம் அந்த lokah மூவில தான் லீடிங் ஃபீமேல் ரோல் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த கதாபாத்திரத்துக்கு முதல்ல தேர்வானவங்க பார்வதி திருவோத்து. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா கல்யாணி சூப்பரா பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் ரிஸ்கான கேரக்டர் கூட, மார்க்கெட் கம்மியான ஹீரோக்கள் கூட செய்ய பயப்படுற கோரை பற்களோட வர்ற டிராகுலா வாம்பேர் கதாபாத்திரம். கேரளா மித்துப்படி கலியங்காட்டு நீலி யக்ஷி இப்படி சொல்லலாம். ஆனா காட்டுல நல்லவங்களை கொல்லாம நாட்டுக்கு வந்து கெட்டது பண்றவங்களை தேடி கண்டுபிடிச்சு கழுத்தை கடிச்சு கொள்ற அல்லது தன்னுடைய பவரை பாஸ் பண்ற ஒரு கதாபாத்திரம். திடீர்னு நம்ம யாருமே எதிர்பார்க்காதப்ப அவங்க கோர பல்ல கட்டி இல்ல நடியா கழுத்தை கடிக்கிறதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்தது. என்னடா இது, இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ப்ரோ டாடியில பார்த்த அந்த ஜாலியான ஒரு கல்யாணி பிரியதர்ஷன், ஹிருதயம் படத்துல பார்த்த அந்த லவ்வபிள் கேரளா கல்யாணியா, மாநாடுல பார்த்த அந்த துடிப்பான கல்யாணி அப்படி ஒரு ரத்த காட்டேரியா மாதிரி ரத்த வெறியாட்டம் ஆடி இருக்காங்கன்னு ஆடியன்ஸ் நம்மளே மயக்கம் போட்டு கொடுக்குற அளவுக்கு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அப்படியே பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து 80கள்ல ரொமான்டிக் அண்ட் காமெடி படங்கள் பண்ண மைக் மோகன் திடீர்னு உருவம்னு ஒரு படத்துல கோர பல்லெல்லாம் கட்டி பேயா வந்து பயமுறுத்தி இருப்பாரு. அதே மாதிரி தான் இங்க கல்யாணி வந்து பயமுறுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரிஸ்கான கதாபாத்திரத்தை நடிச்சிருக்காங்க கல்யாணி பிரியதர்ஷன். கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ். தன்னுடைய பழைய காதலன் மாதிரியே நஸ்லன் இருக்கிறதுனால அவர் மேல காமிக்கிற ஒரு அஃபெக்ஷன் பாண்டிங், அவருக்கு வில்லன்களால் ஆபத்து வரும்போதெல்லாம் காமிக்கிற அந்த துடிப்பு, அதே நேரத்தில் நஸ்லன் குண்டடி போட்டு ரத்தம் வழிஞ்சு சாஞ்சு கிடக்கும் போது எங்கடா அவனோட ரத்தத்தை பார்த்து அந்த ஸ்மெல் பிடிச்சு போய் மறுபடியும் டிராகுலாவா மாதிரி ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிடுவோமோன்னு அவர் பக்கம் பார்க்காம அந்த பக்கம் திரும்பி நின்றுகிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஐடியாக்கள் சொல்ற சீன், ஆக்ரோஷமா கத்திக்கிட்டே பறந்து பறந்து சண்டை போடுற சீன்கள்ல கடைசியில நஸ்லனை பிரிய முடியாம பெரிய சீன்களை சூப்பரா பண்ணியிருந்தாங்க கல்யாணி. பிளாஷ்பேக்ல சின்ன வயசு கல்யாணி அவர் அந்த குட்டி பொண்ணு துர்கா வினோதும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. கதாநாயகன் நஸ்லன் போன வருஷம் பிரேமலு அப்புறம் ஆலப்புழை ஜிம்கானான்னு நல்லா ஒரு வளர்ந்து வர ஹீரோட்டாரு. அப்படி இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ல ஒரு பயந்தாங்கோலி ஹீரோவா நடிச்சதுக்காகவே இவரை நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். என்னதான் இது ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டா இருந்தாலும் இந்த படம் ஃபுல்லா நம்மளால பார்க்க முடியுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நஸ்லன் தான். நஸ்லன் இல்லாத இந்த படத்தை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. அப்படியே பிரேமலு படத்துல வர மாதிரி அதே இன்னசென்ட் பாய், அதே திருட்டு மொழி, அதே வாய்ஸ் மாடுலேஷன், அதே மேனரிசம். ஆனா இவர் இடைவேளைக்கு அப்புறம் கொடுக்குற அந்த காமெடி ஒன்லைனர்கள் அவ்வளவு சூப்பரா இருந்தது. ஆடியன்ஸ் சிரிச்சு அவ்வளவு தியேட்டர்ல என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து போலீஸ் நாச்சியப்பனா நம்ம சாண்டி மாஸ்டர். சாண்டி மாஸ்டர் தமிழ் சினிமால நல்ல ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபரா தான் நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாலே லியோ படத்துல ஒரு சீன்லயே அவரை சாகடிச்சிட்டாங்க. அந்த ஒரு சீன்லயே சும்மா மிரட்டி எடுத்திருப்பாரு சாண்டி மாஸ்டர். அப்படிப்பட்ட அவருக்கு அற்புதமான ஒரு முழு வில்லன் கதாபாத்திரம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அவர் இப்ப இந்த மலையாள சினிமால கரெக்டா சூப்பரா யூஸ் பண்ணிருக்காங்க. எப்படி மலையாள நடிகர் சௌபின் சாகிர் நம்ம தமிழ் சினிமா கூலி படத்துல சூப்பரா யூஸ் பண்ணிருக்காங்களோ அதே மாதிரி இங்க மலையாள சினிமால நம்ம தமிழ் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி இவங்க சூப்பரா யூஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் கடைசியில அவரும் டிராகுலாவா மாதிரி கல்யாணி கூட சண்டை போடுற சீன், அவருக்கும் அவருடைய அம்மாவுக்குமான இடைப்பட்ட சும்மா அல்லு விட்டுருக்காரு சாண்டி மாஸ்டர். மத்த நடிகர்கள் பாத்தீங்கன்னா நசலனுடைய ஃப்ரெண்ட்ஸ், லேடி போலீஸ் ஆபீசர், மத்த போலீஸ் துணை அதிகாரிகள், கல்யாணி கிட்ட கடி வாங்கி சாகுற அந்த கூணை இதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய காமெடி கதாபாத்திரங்களா தான் பாத்திருக்கேன். இப்ப வில்லனா சூப்பரா கலக்கியிருக்காரு. அதே மாதிரி கேமியோ ரோல்ல வந்து கலக்கிற டொவினோ தாமஸ், துல்கர் சல்மான் எல்லாருமே நல்லா திருப்திகரமா பண்ணிருக்காங்க. கேஸ்டிங் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஓகே. படத்தோட டைரக்டர் டொமினிக் அருணுக்கு இது ரெண்டாவது படம். முதல் படம் நம்ம தனுஷனுடைய ஒண்டர் ஃபார் பிலிம்ஸ் தயாரிச்ச முதல் மலையாள படமான டொவினோ தாமஸ் நடிப்புல 2017 வந்த பிளாக் காமெடி படம் தரங்கம் தான். அந்த படம் அந்த அளவுக்கு சக்சஸ் ஆகலன்னாலும் மனுஷன் ஒரு 8 வருஷம் கழிச்சு இந்த படம் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. படத்துக்கு ஐடியா நல்லா இருந்தது. அதாவது நம்ம தமிழ்நாட்டு கிராமப்புறங்கள்ல ராத்திரி நடமாடாதா சொல்லப்படுகிற முனி மாதிரி கேரளால கிராமப்புறங்கள்ல ராத்திரி நடமாடுகிற மோகினி யக்ஷி களியங்காட்டு நீலிய ஸ்வீடன் நாட்டு வரைக்கும் கொண்டு போய் அங்கிருந்து திரும்பி பெங்களூருக்கு கொண்டு வந்து கெட்டது பண்றவங்களை அழிக்கிற மோகினி மாதிரி ஒரு ஃபேண்டசி பிக்ஷன் ஸ்டோரி. படத்தோட மெயின் தீம் களியங்காட்டு நீலி மேல எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பயம் போய் அது கெட்டவங்கள மட்டும்தான் ரத்த காட்டேரியா மாதிரி கொள்ளும்னு ஒரு நல்ல இமேஜை கிரியேட் பண்ணி களியங்காட்டு நீலி மேல ஒரு மரியாதை வர மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்கள ஒரு மரணமே இல்லாத ஒரு சூப்பர் நேச்சுரல் உமன் மாதிரி டைரக்டர் போர்ட்ரேட் பண்ணிருக்காரு. வழக்கமா அந்த மாதிரி ஹீரோயின் ஓரியன்டட் சப்ஜெக்ட்ல வர ஹீரோக்கள் பெயரளவுக்கு தான் ஹீரோவா இருப்பாங்க. ஆனா இதுல வர நஸ்லனுடைய மார்க்கெட் வேல்யூ கணக்கு பண்ணி கிளைமாக்ஸ்ல கல்யாணியை காப்பாத்துறதுக்காக அவரும் ஃபைட் பண்ற மாதிரி சீன்கள் வச்சு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிருக்காரு டைரக்டர். இன்டர்வல் பிளாக் வரும்போது நீலியுடைய பிளாஷ்பேக் கதையும் சந்திரா இப்ப அடியாள் கூட சண்டை போடுற சீனி மாறி மாறி நான் லீனியர் கட் ஷாட்களை காமிச்சு சஸ்பென்ஸ் ரிவீல் பண்ற அந்த இன்டர்வல் பிளாக் சீன் அல்டிமேட்டா இருந்தது. வழக்கமா மத்த ஹீரோயின் சப்ஜெக்ட் படங்கள்ல வர மாதிரி கல்யாணி ஏதோ powerful spider woman Indian version, bat woman Indian version, super உமனா இருப்பாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா யாருமே கல்யாணி இப்படி ஒரு யக்ஷியா ரத்த காட்டேரியா மாறுவாங்கன்னு ஆடியன்ஸ் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நசலனோட எத்தனை ஆடியன்ஸ் தியேட்டர்ல ஷாக் ஆகி மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு தெரியல. இந்த ஐடியா நல்லா சூப்பரா இருந்தது. இன்டர்வல் பிளாக் பிரசன்ட் பண்ண விதமும் நல்லா சூப்பரா இருந்தது. யக்ஷிகளே நல்ல யக்ஷிகள் இருப்பாங்கன்னு சொன்ன விதமும் நல்லா இருந்தது. படத்தோட கேமரா சிஜி ஒர்க்கு தான் அந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். ஆரம்பத்துல ஒரு கல்யாணி இன்ட்ரோ சீன், இடையில ஒரு அனிமேஷன் காட்சிகள் எல்லாமே சூப்பரா இருந்தது. அது என்னன்னு தெரியல, 150 கோடி ரூபாய் எடுக்கிற தமிழ் படங்களை சிஜி அனிமேஷன் ஒர்க்லாம் நம்ம முன்னால பல்லா காட்டி அசடு வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா வெறும் 35 கோடி ரூபாய் எடுக்கிற மலையாள படங்கள்ல சிஜி அனிமேஷன் ஒர்க் அவ்வளவு சூப்பரா இருக்கு. உதாரணத்துக்கு ரீசெண்டா வந்த மின்னல் முரளி, ARM Barroz, இப்போ வந்த சந்திரா படத்தை சொல்லலாம். உதாரணத்துக்கு சந்திரா படத்துல ஒரு டிரான்சிஷன் சீன்கள் அவ்வளவு சூப்பரா இருந்தது. அதாவது ஒரு சீன்ல இருந்து இன்னொரு சீன் மாறும்போது ப்ரீவியஸ் சீன்ல வர ஒரு ஆப்ஜெக்டை நெக்ஸ்ட் சீன்ல இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டா மாத்துறது நல்ல ஒரு ஐடியாவா இருந்தது. அதாவது ஒரு சீன்ல ஒரு டீ கப்ல டீ தூள் போடும்போது அந்த செதறி கிடக்கிற அந்த டீ துகள்கள் அப்படியே வானத்துல செதறி இருக்கிற நட்சத்திரங்களா அடுத்த சீன் விரியும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் அந்த படத்துல. படத்தினுடைய அடுத்த மிகப்பெரிய பலமே நாயகனும் நாயகனோட ஃப்ரெண்ட்ஸும் டெலிவர் பண்ற அந்த காமெடி ஒன்லைனர்கள். இவங்க மட்டும் இல்லைன்னா இந்த படத்தை பாதிக்கு மேல பாக்குறது ரொம்ப கஷ்டம். உண்மையை தான் சொல்றேன் நான். அந்த அளவுக்கு அழகா நாயகன் கதாபாத்திரத்தை டிசைன் பண்ணியிருக்காரு டைரக்டர். ரொம்ப முக்கியமா நசலனுடைய டயலாக்குகள். அவர் தான் காதலிக்கிற பொண்ணு ஒரு டிராகுலான்னு தெரிஞ்சு அதிர்ச்சியாகி ஆரம்பத்துல அப்பப்ப மயக்கம் போட்டாலும் அப்புறம் சுதாரிச்சு அப்பாவி தனமா நிறைய கொஸ்டின்கள் கேட்டுக்கிட்டே இருப்பார் கல்யாணிட்ட. உங்க ஃபேமிலியில எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்களா? எல்லாரும் இப்படித்தான் ரத்தம் குடிச்சிட்டு இருப்பாங்களா? வேற ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்களா? இங்க உங்களுக்கு வேலை எப்ப முடியும்? ஸ்வீடன்ல இருந்து எதுக்கு இங்க வந்தீங்க? எப்ப ஸ்வீடனுக்கு கிளம்புவீங்க? இந்த வீட்டுல எனக்கு குடிக்கிறதுக்கு பிளட்டை தவிர வேற ஏதாவது இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு என்னோட கழுத்தை இப்படித்தான் கடிச்சு ரத்தத்தை குடிப்பீங்களான்னு கல்யாணி கிட்ட கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பார் நஸ்லன். இதை நான் சொல்லும் போது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது. ஆனா நஸ்லனுடைய வாய்ஸ் மாடுலேஷன்ல அவர் இன்னசென்டா கேட்கும் போது ஆடியன்ஸ் தியேட்டர்ல அவ்வளவு நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தான் படம் ஆரம்பிச்சதுல இருந்து Kalyani super woman, super spider woman பயங்கரமா கற்பனை பண்ணிட்டு இருப்போம். ஆனா டைரக்டர் சந்திராங்கிற பட டைட்டில் மூலமாகவே இவங்களுக்கு ராத்திரி தான் பிடிக்கும், நைட்டு மட்டும் உழவக்கூடிய ரத்த காட்டேரியா தான் இவங்க இருப்பாங்கன்னு சந்திராங்கிற டைட்டிலே இவர் ரிவீல் பண்ணிருப்பாரு. நம்மளால அதை ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு இடைவேளை வரைக்கும் என்னென்னவோ காமிச்சு நம்மளை டைவர்ட் பண்ணி நிறைய ட்ரிக்ஸ்கள் மூலமா நம்மளை ஏமாத்திருப்பாரு டைரக்டர். காட்டுல நடக்கிற கல்யாணியுடைய சின்ன வயசு பிளாஷ்பேக் சீனும் சூப்பரா இருந்தது. படத்தினுடைய கேமராமேன் நிமிஷ் ரவி ஒரு ஃபேண்டசி படத்துக்கான அற்புதமான அல்டிமேட்டான ஒரு கேமரா ஒர்க் பிரசன்ட் பண்ணியிருக்காரு. படம் ஒரு டிராகுலா சம்பந்தப்பட்ட கதைங்கிறதுனால காட்சிகள் முக்காவாசி ராத்திரியே தான் நடக்குது. கல்யாணி ஒர்க் பண்ற அந்த காபி ஷாப், பசங்களுடைய வீடு, கல்யாணியுடைய மர்மங்கள் நிறைஞ்ச வீடு எல்லாத்தையுமே படம் பிடிச்ச விதம் நல்லா அருமையா இருந்தது. கிளைமாக்ஸ்ல வர ஆஸ்பத்திரி பேக்ட்ராப், செல்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு ஹரர் மூவிக்கு உண்டான ஒரு மிரட்சியை உண்டு பண்ணுச்சு. கல்யாணி, சாத்தன், டொவினோ தாமஸ் இவங்க எல்லாருமே இருக்கிற பிரம்மாண்டமான பவர் ஹவுஸ் எல்லாத்தையுமே படம் பிடிச்ச விதமும் நல்லா இருந்தது. அதே மாதிரி கிளைமாக்ஸ் ஃபைட் சீன் படம் பிடிச்ச விதமும் நல்லா சூப்பரா இருந்தது. அடுத்த படத்துக்கு music and BGM scoring Jakes Bejoy. இவருடைய பிலிமோகிராபி பார்த்தா மனுஷன் ஏகப்பட்ட மலையாள ஹிட் படங்களுக்கு மியூசிக் அண்ட் பிஜிஎம் ஸ்கோரிங் பண்ணியிருக்காரு. நம்ம ரெண்டு தமிழ் படங்கள் கூட இவர் மியூசிக் அண்ட் பிஜிஎம் ஸ்கோரிங் பண்ணியிருக்காரு. இவருடைய பிரமாதமான பிஜிஎம் ஸ்கோரிங் படத்தினுடைய ஒட்டுமொத்த டெக்னிக்கல் ஒர்க், அதாவது கேமரா, சிஜி, அனிமேஷன் ஒர்க் எல்லாத்துக்குமே அற்புதமா உயிர் கொடுத்திருக்கு. முக்கியமா கிளைமாக்ஸ் ஃபைட் சீனுக்கான பிஜிஎம் ஸ்கோரிங்கும் அந்த பிளாஷ்பேக் சீனுக்கான பிஜிஎம் ஸ்கோரிங்கும் சூப்பரா இருந்தது. படத்துக்கு எடிட்டிங் ஜாமன் ஜோகோ. ஏற்கனவே நிறைய மலையாள சூப்பர் ஹிட் படங்களுக்கு எடிட்டிங் பண்ணிருக்காரு. இந்த படத்துல pre interval portion, post interval portion, லெங்க்தியான climax scene இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். மற்றபடி எல்லாருக்கும் ஓரளவுக்கு புரியுற மாதிரியே படத்தை எடிட் பண்ணிருக்காரு. படத்தினுடைய ஒட்டுமொத்த டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த படத்துக்கு நல்ல அருமையா ஸ்ட்ராங்கா சவுண்டா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. இவ்வளவு தூரம் நான் அந்த படத்தை பத்தி பேசணும்னு இந்த படம் பயங்கரமா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்களே, அதுதான் இல்ல. படத்துல நிறைய மைனஸ் பாயிண்ட்கள். இந்த படம் டோட்டலா ஒரு ஸ்கேம் மூவி, ஃபேண்டசி படம், மித்தாலஜிக்கல் மூவி எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா தமிழ் சினிமாவே தெலுங்கு சினிமாவே மிஞ்சுகிற அளவுக்கு லாஜிக் மிஸ்டேக். இந்த மாதிரி ஃபேண்டசி படங்களுக்கு, ஆக்ஷன் படங்களுக்கு, மசாலா படங்களுக்கு லாஜிக் பார்க்க கூடாதுன்னாலும் ஆடியன்ஸை இரிட்டேட் பண்ற அளவுக்கு லாஜிக் மிஸ்டேக் மழை மாதிரி கொட்டி கிடக்கு இந்த படத்துல. நாயகி டிராகுலாங்கிறதுனால அவங்களுடைய ஃபுட்டு வந்து பிளட் தான், பிரெட் இல்ல பிளட். அதை டெய்லி ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்க. அந்த அளவுக்கு எந்த ஊர்ல இத்தனை பிளட் பாக்கெட்டுகளை டெலிவர் பண்றாங்கன்னு தெரியல. ஆக்சுவலா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்படாத ஆட்களுக்கு இந்த அளவுக்கு இல்லீகலா பிளட் பாக்கெட் யாருக்குமே டெலிவர் பண்ணக்கூடாது. இங்க பார்த்தா ஒரு டெலிவரி பாய் ஒரு பாக்ஸ்ல சொமாட்டோல இருந்து ஏதோ சிக்கன் பிரியாணி, அல்வா பிரியாணி டெலிவர் பண்ற மாதிரி ஹீரோயினுக்கு டெய்லி பிளட் பாக்கெட் ஒரு பாக்ஸ்ல வச்சு டெலிவரி பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் எல்லாரும் ஷூட் பண்ண உடனே கீழே பொத்து பொத்துன்னு விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு நிக்குதே, அப்புறம் எதுக்கு அதுக்கு பிளட்னு தெரியல. ஹீரோயினி வீட்டுல உட்காந்து ரோஸ் மில்க் குடிக்கிற மாதிரி டெய்லி பிளட் குடிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வெளியில சொன்னா போலீஸ் கேஸ் ஆயிடுங்க. இந்த அளவுக்கு பிளட் மட்டுமே, பிரெட் இல்ல பிளட் மட்டுமே சாப்பிடக்கூடிய நாயகி காபி ஷாப்ல ஒர்க் பண்ணும்போது டீ டைம்ல, ஸ்நாக்ஸ் டைம்ல என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல. அதே மாதிரி டிராகுலா கடிக்கும் போது சில பேர் இறந்துடுறாங்க, வில்லன் வாம்பயரா மாறிடுறாரு. இது என்ன லாஜிக்னே தெரியல. கெட்டவங்களை மட்டுமே அடிக்கிற நாயகி கெட்டவனான வில்லனுக்கு தன்னோட பவரை ஏன் டிரான்ஸ்பர் பண்றாங்கன்னு தெரியல. அவன் தான் கெட்டவனாச்சே, அவனும் டிராகுலாவா மாறா இன்னும் பவரோட கெட்டது பண்ண தானே செய்வான். கூலி படம் மாதிரி இங்கேயும் பாடியை டிஸ்போஸ் பண்ற பிரச்சனை வருது. நாயகி தான் கொண்ட ரெண்டு ரவுடிகளுடைய பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்காக ரொம்ப உச்சியில இருக்கிற பாயில இருக்கு தவி தவி ஏறி சீக்கிரம் மேல போயிடுறாங்க. அப்ப நாயகனும் அந்த ரெண்டு டெட் பாடி அடுத்த செகண்டே எப்படி மேல உச்சிக்கு வந்துடுறாங்கன்னு தெரியல. கல்யாணி ஒரு காட்டு தெய்வமா யக்ஷியா இருந்தா ஏன் ஸ்வீடன் மாதிரி ஃபாரின்கெல்லாம் போகணும்? ஒவ்வொரு நாளா ஏன் பறந்துகிட்டு இருக்கணும்? ஸ்வீடன்ல இருந்து எதுக்கு பெங்களூர் வரணும்? அதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாமே. இங்க இருந்து ஸ்வீடனுக்கு போவாங்களா, அங்கிருந்து பெங்களூர் வருவாங்களா? அதுக்கு கேரளா காட்டிலே இருந்திருக்கலாமே. அப்ப கேரளால இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களா? எல்லாரும் பரிசுத்தமானவங்களா? கேரளாவுக்கு இவங்க சேவை தேவைப்படலையா? என்னதான் ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டா இருந்தாலும் இப்ப மலையாள சினிமாக்கள 2-3 பெரிய ஹீரோக்கள் கேமியோ ரோல்ல வரணும்னு புதுசா ரூல்ஸ் ஏதாவது போட்டிருக்காங்களான்னு தெரியல. டொவினோ வந்திருக்காங்க, சோபின் சாகிர் வந்திருக்காங்க, ப்ரொடியூசர் துல்கர் சல்மான் வந்திருக்காங்க. நானும் சரி கடைசியில மம்முட்டி மோகன்லாலாம் வருவாங்கன்னு டைட்டில் கார்டு முடிஞ்சு எல்லாரும் தேட்டரை விட்டு வெளியே போன பிறகும் அரை மணி நேரம் ஸ்கிரீனே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம். மோகன்லாலும் வரல, மம்முட்டியும் வரல. தியேட்டர் அட்டெண்டர் தான் வந்து சார் வெளியே போங்க சார், அடுத்த ஷோ ஸ்டார்ட் பண்ணுங்க சார் என்னை வெளியே அடிச்சு பத்தி விட்டாரு. நம்ம தமிழ் படத்துல தான் ஹிந்தி ஹீரோ அமீர் கான காமெடி பீஸ் ஆக்குறாங்கன்னு பார்த்தா இங்க மலையாள படத்திலே மலையாள முன்னணி ஹீரோவான டொவினோ தாமஸ் சாத்தான்ங்கிற பேர்ல நடிக்க வச்சு அவரையும் காமெடி பீஸ் ஆகிட்டாங்க. ஆக்சுவலா அவர் இந்த படத்துல அப்பியர் ஆனதுக்கு அப்புறம் தான் படம் மொத்தமா கீழே விழுந்துருது. படத்துல ஒரு போரிங் ஃபீலிங் வர ஆரம்பிக்குது. என்னதான் கேரக்டர் ஸ்கெட்சிங் எழுதுறாங்கன்னு தெரியல. ஃபேண்டசி படம் எடுக்கிறதெல்லாம் ஓகே, நல்ல ஐடியா. ஆனா படத்துக்கு நல்ல ஸ்கிரிப்ட் எழுத வேண்டாமா? இவ்வளவு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு ஸ்கிரீன் பிளே கண்டென்ட் எழுத வேண்டாமா? வெறும் பெயிண்ட் பிரஷ்ங்கிற CG animation work camera BGM வச்சுக்கிட்டு ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே கண்டென்ட்ங்கிற சுவர் வேண்டாமா? நஸ்லன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் காமெடி மட்டும் இந்த படத்துல இல்லைன்னா கிட்டத்தட்ட மார்கோ படம் பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும் இந்த படம். அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப ராவா இருந்தது. போதும்டா சீக்கிரம் முடிங்கடா வீட்டுக்கு போகணும்டான்னு கதற வச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் போரிங் ஃபீலிங் வந்தது. சரின்னு டயர்ட் ஆகி இன்டர்வல் பிளாக்ல டீ குடிச்சு உட்கார்ந்தா செகண்ட் ஹாஃப் டொவினோ வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போர் அடிக்க ஆரம்பிச்சு. மறுபடியும் டீ குடிச்சு வந்து உட்கார்ந்தோம். அதுக்கடுத்து கிளைமாக்ஸ் ரொம்ப லென்த்தியா போயிட்டு இருக்கு. சரி மறுபடியும் டீ குடிக்கலாம்னு கேண்டீன் போனா தியேட்டர்ல மொத்த ஆடியன்ஸும் கேண்டீன்ல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த மலையாள fantasy super natural power hero படங்கள்லயே 2021 வந்து மின்னல் முரளி மாதிரி படத்தை எடுக்க இது வரைக்கும் மலையாள சினிமா சேட்டன்களால கூட முடியல. அந்த அளவுக்கு மலையாள சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெஞ்ச் மார்க் ஃபேண்டசி ஃபிக்ஷன் படம் தான் மின்னல் முரளி. இந்த மின்னல் முரளி நான் படம் பார்த்து 4 வருஷம் ஆச்சு. பட் இன்னும் அந்த மின்னல் முரளி படத்துடைய ஒவ்வொரு சீனும் இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்கு, என் மைண்ட்லயே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் உண்டாக்குற படம் தான் மின்னல் முரளி படம். இதுல வந்து சீன்கள்லாம் பார்த்தா என்னதான் ஃபேண்டசி ஃபிக்ஷன் படம்னாலும் எல்லாமே நம்புற மாதிரியே இருக்கும். ஹீரோக்கு ஈக்குவலான புத்திசாலியான வில்லன், மாயாஜால காட்சிகள் அப்படி இப்படின்னு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ற மாதிரி கொஞ்சம் கூட போரிங் ஃபீலிங் வராத அளவுக்கு பிரசன்ட் பண்ணியிருந்தாரு அந்த படத்தோட டைரக்டர் பேசில் ஜோசப். இப்போ வர மலையாள சினிமால காமெடி ஆகிட்டாங்க. Sir Basil Joseph sir please அந்த ஆக்டிங் எல்லாம் கொஞ்சம் குடவுன்ல வச்சுட்டு மின்னல் முரளி 2 படத்தை தயவு செய்து எடுங்க. ஃபேண்டசி படம் எடுக்கிறேன், பிக்ஷன் படம் எடுக்கிறேன்னு நீங்க பண்ற டார்ச்சர் தாங்க முடியலப்பா. இத்தனைக்கு மின்னல் முரளி படத்தை OTT தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பக்கா தியேட்டர் மெட்டீரியல். இப்போ ரிலீஸ் பண்ணா கூட சூப்பரா ஆகணும். மின்னல் முரளி என்ன போன வருஷம் இந்த கல்கி படத்தை கூட பிரபாஸ் வர சீன் எல்லாம் கட் பண்ணிட்டு மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணா கூட சூப்பரா ஓடும். ஆனா இந்த lokah படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணா கடைசியில என்னுடைய அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா தெரியல, ஒரே ஒரு சீட்டு மட்டும் தான் இருந்தது. அதையும் உடனே கிளிக் பண்ணதுனால அந்த டிக்கெட் கிடைச்சது. தியேட்டர் வாசல்ல என்ட்ராகி உள்ள போறது வரைக்கும் ஒரு லென்த்தியான கியூ. சரி அடுத்த ஷோக்கான கியூன்னு பார்த்தா ப்ரீவியஸ் ஷோ முடியறதுக்குள்ள போதுண்டா சாமின்னு எஸ்கேப் ஆகி வெளியே வர கூட்டத்தோட கியூன்னாங்க. அப்புறம் எதுக்குடா அந்த படத்துக்கு இவ்வளவு ஹைப் ஏத்தி இருக்காங்கன்னு யோசிக்க வச்சுட்டாங்க. மொத்தமா சொல்ல போனா இந்த படம் டோட்டல் ஒரு scam movie. Camera work, CG animation work, visual, music and BGM scoring, Naslen கல்யாணியோட acting, இந்த தவிர வேற எதுவுமே இந்த படத்தோட என்னால கனெக்ட் பண்ண முடியல. இதுலயே ஒரு பெரிய குடும்பம் என்னன்னா, மின்னல் முரளி மாதிரி ஒரு படத்தை தமிழ் எடுக்க ட்ரை பண்ணாங்க. வீரன்கிற பேர்ல ஹிப்ஹாப் ஆதியை வச்சு எடுத்தாங்க. அந்த படம் ஓடுன தியேட்டர் பக்கம் கூட நான் போகவே இல்லை. உண்மைக்கே சொல்றேன், மின்னல் முரளி உண்டாக்குன அந்த இம்பாக்ட், அந்த தாக்கத்துல ஒரு 10% கூட இந்த lokah படம் உண்டாக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஆவரேஜான ரேட்டிங். படத்தினுடைய டெக்னீஷியன்கள், கேமராமேன்கள், மியூசிக் டைரக்டர்கள், எடிட்டர் எல்லாருமே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்கள். ஆனா டைரக்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால எனக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல அந்த படம் போரிங் ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருந்தது. இது எனக்கு மட்டுமா அப்படின்னு எனக்கு தெரியல. படம் ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ற மாதிரியே இருந்தது. ட்விஸ்டுகள், டேர்னிங் பாயிண்ட்கள் ரொம்ப கம்மியா இருந்தது. இன்டர்வல் பிளாக் சீனும் பிளாஷ்பேக் சீன் மட்டும் தான் கொஞ்சம் லைட்டா எதிர்பார்க்காத மாதிரி இருந்தது. இந்த படத்தோட எனக்கு ஈஸியா அந்த அளவுக்கு கனெக்ட் ஆக முடியவே இல்லை. காரணம், அந்த மின்னல் முரளி மைண்ட் செட்ல இருந்து நான் இன்னும் வெளியே வரவே இல்லை. அதுதான் முக்கியமான காரணம். ஒருவேளை மின்னல் முரளி படம் பார்க்காத 2K கிட்ஸ்களுக்கு இந்த lokah படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. நஸ்லன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் காமெடி மட்டும் இந்த படத்துல இல்லைன்னா இடைவேளை விட்டப்பவே நான் டாடா காமிச்சு கிளம்பியிருப்பேன். பேசாம ப்ரொடியூசர் துல்கர் சல்மான் இந்த படத்தினுடைய அடுத்த சினிமாட்டிக் யூனிவர்ஸ டைரக்டர் பேசில் ஜோசப் வச்சு மின்னல் முரளியை மறுபடியும் உள்ள கொண்டு வந்துடலாம். Because மின்னல் முரளி இந்த படம் மாதிரி ஒரு fantastic and fictional super power hero படம் தான். அதுதான் புத்திசாலித்தனமான ஐடியா. நல்லவங்களை மட்டும் இல்ல கெட்டவங்களையும் கொல்ற நல்ல யக்ஷிகள் இருக்காங்கன்னு சொல்ற ஒரு மாரல் வேல்யூ. படத்தோட டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் நல்லா சவுண்டா சூப்பரா அற்புதமா இருக்கு. ஆனா ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே கண்டென்ட் தான் கொஞ்சம் கூட வித்தியாசமா யோசிக்காம வழக்கமான பழைய டெம்ப்ளேட்லயே டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டுடைய யானை பிசுக்கு சோழ குறி தான் போட்டிருக்கு. அதனால தான் படம் செகண்ட் ஹாஃப்ல பொத்துன்னு கீழே விழுந்துருது. அப்புறம் படத்துல ரத்தம் பாக்கெட் பாக்கெட்டா கொட்டி தரையில ஆறா ஓடுற காட்சிகள், வயலன்ஸ் காட்சிகள், இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி படத்துக்கு 5க்கு 2.5 ஸ்டார்கள் கொடுக்கலாம். மொத்தத்துல Lokah chapter 1 Chandra technically high sound but physically very வீக்னு சொல்லி இந்த விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், புஷ்பா 1 2 மாதிரியான படங்கள், பாலகிருஷ்ணா நடிக்கிற தெலுங்கு படங்கள் பார்க்குற ரசிகர்களுக்கு, விரும்புகிற மக்களுக்கு மட்டும்தான் அந்த படம் செட் ஆகும். மத்தவங்க அந்த படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து உங்க பிரெயின் மட்டும் இல்ல, உங்க கிட்னி, உங்க லிவர், உங்க ஹார்ட் எல்லாத்தையும் காட்டி உங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்லி ஒன் டைம் தியேட்டர்ல நல்லா என்ஜாய் பண்ண தகுந்த அருமையான ஒரு தியேட்டர் மெட்டீரியல் தான் இந்த lokah சாப்டர் 1 படம். குழந்தைங்க இந்த படத்துக்கு வேண்டாம். ஓகே நண்பர்களே, மீண்டும் இந்த ரிவ்யூ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஸ்லாம்.